நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் காட்டு யானைகளுக்கு இடம்பெறும் தொல்லைகள் மற்றும் கிராமிய மக்களின் அன்றாட வாழ்வில் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் தற்போதைய நிலைமை குறித்தும் ஜனாதிபதி கேள்வி எழுப்பினார். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, காட்டு யானைகளுக்கு இடம்பெறும் தொல்லைகளை எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறினார். அதற்காக குறுகிய கால, மத்திய கால மற்றும் நீண்ட கால தீர்வைக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கிராமிய மட்டத்தில் இது தொடர்பில் உன்னிப்பாக ஆராயுமாறும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அரசியல் அதிகாரம் மற்றும் மக்களின் பங்களிப்புடன் இப்பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். அதற்காக தற்போதைய மனிதவள பற்றாக்குறையை போக்க சிவில் பாதுகாப்பு படையின் 5000 உறுப்பினர்களை உதவியாளர்களாக விரைவாக இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மேலும் காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதை தடுக்க பரிந்துரைக்கப்பட்ட 800 கிலோமீட்டர் மின்சார பாதுகாப்பு வேலி மற்றும் 16 யானை வழித்தடங்களை மீளமைப்பதற்கு தேவையான திட்டங்களை அவசரமாக தயாரித்து சமர்ப்பிக்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் தொடர்பாடல் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து மக்களுடன் நெருக்கமாக இருந்து அவர்களின் பிரச்சினைகளுக்கு பதிலளிக்கவும் தகவல்களை பெறுவதற்கான முறையான பொறிமுறையொன்றை உருவாக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது பணிப்புரை விடுத்தார்.